ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் சினிமாவில் கதாநாயகியாக புகழின் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் இயக்குனரும் நடிகருமான திரு பாக்யராஜ் அவர்களை திருமணம் செய்து கொண்டவர். இரண்டு முறை பிலிம்ஃபேர் விருது பெற்றவர். திருமணம் செய்த பிறகு குடும்ப பெண்ணாக, தமிழ் பெண்ணாக கௌரவத்தோடும் மரியாதையோடும் வாழ்ந்து கொண்டிருப்பவர். இந்திய சினிமாவின் மிக பெரும் சாதனையாளர் மரியாதைக்குரிய நடிகை பூர்ணிமா பாக்யராஜ் அவர்கள் மும்பையில் பிறந்தவர். மலையாளம், தமிழ், ஹிந்தி, தெலுங்கு ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை சினிமாவில் கதாநாயகியாக நடித்து புகழ் பெற்றார். மும்பை ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி பரத நாட்டிய கலா மந்திரில் பரதநாட்டியம் கற்றவர். இவரது தாத்தா மும்பை சண்முகானந்தா சபையின் நிறுவன உறுப்பினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் என பல துறைகளில் வெற்றி பெற்ற திரு கே பாக்யராஜ் அவர்களை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு சரண்யா, சாந்தனு என்ற மகனும் மகளும் இருக்கின்றார்கள். கே பாக்யராஜ் அவர்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு அவர் திரைப்படங்களை நடிப்பதை விட்டு விருப்பத்துடன் விலகினார். சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது போன்ற விருதுகளை பெற்றுள்ளார். பயணங்கள் முடிவதில்லை திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதும், மஞ்சள் விரிஞ்ச பூக்கள் என்ற கேரள திரைப்படத்திற்காக கேரள மாநில அரசு விருதும் பெற்றுள்ளார். இவர் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு நெஞ்சில் ஒரு முள், கிளிஞ்சல்கள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தீராத விளையாட்டு பிள்ளை, பயணங்கள் முடிவதில்லை, பரீட்சைக்கு நேரமாச்சு, தாய் Mookambigai, darling darling darling, Nandini மீண்டும் வருக, புனித மலர், காதல் ஒரு ஜீவநதி, மாமியாரா மருமகளா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தம்பதிகள், கண் சிவந்தால் மண் சிவக்கும், சஷ்டி விரதம், நெஞ்சமெல்லாம் நீயே, முந்தானை முடிச்சு, என் ஆசை உன்னோடுதான், நாலு பேருக்கு நன்றி, அந்த சில நாட்கள், தங்க மகன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு விதி, உங்கள் வீட்டு பிள்ளை, நீங்கள் கேட்டவை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அடுத்தாத்து ஆல்பத் என்ற திரைப்படத்தில் நடித்தார்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆதலால் காதல் செய்வீர் என்ற திரைப்படத்தில் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜில்லா, பதினாறாம் ஆண்டு வாய்மை, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முப்பரிமாணம், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மோகினி, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், ராட்சசி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ருத்ரன், தீர்க்கதரிசி ஆகிய திரைப்படங்களிலும் நடித்தார். இதேபோன்று மலையாள சினிமாவிலும் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மோகன்லால், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ராக் ஸ்டார், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருபதுக்கு இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கையேதும் தூரத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஒன்னானு நம்மால், வெறுதே ஒரு நாக்ரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வணக்கம் மெட்ராஸ் கேர்ள், ஊமைக்குயில், காரியம் நிசாரம், நாணயம், மறைக்கலோடிகளும், முள் நிலவு, பிரஸ்னம் குருதரம், கிண்ணரம், ரச்சனா, யுத்தம், கைகேயி, மழ நிலவு, எண்டே மாமாட்டி குட்டியம்மாக்கு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இத்திரி நேரம் ஒதிரி காரியம் திரைப்படத்திலும், எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அதே ஆண்டு கேள்கித சப்தம், நான் ஏகனானு, ஓலங்கள், படையோட்டம், ஆராத்திரி, சூரியன், ஆயுதம், ஸ்நேகபூர்வம் மீரா, காட்டிலே பாட்டு, வெளிச்சம் விடருணா பெண்குட்டி, கானம், ரூபி my darling போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஊதி காட்சியா பொண்ணு திரைப்படத்திலும், அதே ஆண்டு அகிம்சை என்ற மலையாள திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மஞ்சில் விரிஞ்ச பூக்கள் திரைப்படத்திலும் நடித்தார். இவைகள் அனைத்தும் அவர் மலையாளத்தில் நடித்த திரைப்படங்களாகும். தெலுங்கு மொழியிலும் அவர் திரைப்படங்கள் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மந்திரி கரி விய்யங்குடு என்ற தெலுங்கு படத்திலும், நீண்ட இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நினு வீடனி நீடானு நேன என்ற திரைப்படத்திலும் நடித்திருக்கிறார்.
அதே போன்று ஹிந்தி சினிமாவிலும் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பஹேலி என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தில்லாகி என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரத்னதீப் திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு டாட் என்ற திரைப்படங்களிலும் அவர் நடித்துள்ளார். சினிமாவில் கதாநாயகியை மட்டுமல்லாமல் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தார். பிறகு தயாரிப்பாளராகவும் பல திரைப்படங்கள் தயாரித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆறாரோ ஆரிராரோ என்ற தமிழ் திரைப்படத்தையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அம்மா வந்தாச்சு, சுந்தரகாண்டம் ஆகிய திரைப்படங்களையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வேட்டியை மடிச்சுக்கட்டு திரைப்படத்தையும் தயாரித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு குடும்பம் என்ற குறும்படத்தில் நீதிபதி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். சினிமாவில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை கண்மணி என்ற தொடரிலும் சன் டிவிக்காக நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சூரிய வம்சம் தொடரிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சன் டிவியில் பூவே உனக்காக தொடரிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை வள்ளியம்மை தொடரிலும் அவர் நடித்துள்ளார். இது மட்டும் அல்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் அவர் பங்கு பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விஜய் டிவியில் காபி வித் டிடி நிகழ்ச்சியிலும், வேந்தர் டிவியில் நினைத்தாலே இனிக்கும் நிகழ்ச்சியிலும் அவர் பங்கு பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏசியா நெட் மலையாள மொழியில் நகைச்சுவை நட்சத்திரங்கள் சீசன் டூவில் பங்கேற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிறங்கள் தமிழ் சேனலில் கோடீஸ்வரி என்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சன் டிவியில் ராஜ பார்வை நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ளார். இதேபோன்று வலைத்தொடர் எனப்படும் வெப் சீரியஸிலும் அவர் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காகித ராக்கெட் என்ற வெப் சீரியஸில் ஜி ஃபைவ் தொலைக்காட்சி சேனலுக்காக நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வீழ்ச்சி என்ற வெப் சீரியஸில் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் தொலைக்காட்சிக்காக அவர் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மலையாளத்தில் நடித்த மஞ்சில் விரிஞ்ச பூக்கள் என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான கேரள மாநில திரைப்பட விருது இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பயணங்கள் முடிவதில்லை என்ற திரைப்படத்திற்கு சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது தமிழில் வழங்கப்பட்டது. இதே ஆண்டு ஓலங்கள் என்ற மலையாள திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவ்வாறு தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி என இந்தியாவின் அனைத்து மொழி திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர் நடிகை பூர்ணிமா அவர்கள். திரைப்பட இயக்குனரும் நடிகருமாக விளங்கிய மதிப்பிற்குரிய ஐயா திரு பாக்யராஜ் அவர்களை திருமணம் செய்து குடும்ப பெண்ணாகவே வாழ்ந்தார். நீண்ட ஆண்டுகளாக அவர் சினிமாவில் தொலைக்காட்சி தொடர்களிலோ அவர் நடிக்கவில்லை. திரு பாக்யராஜ் அவர்களுடன் இணைந்து திரைப்பட தயாரிப்பு பணிகளில் நீண்ட காலம் பணியாற்றினார். நடிகர் பாக்யராஜ் அவர்களை திருமணம் செய்து கொண்டு இன்று வரை மதிக்கக்கூடிய ஒரு குடும்ப பெண்ணாக, கௌரவமாக வாழக்கூடிய ஒரு குடும்ப பெண்ணாக வாழ்ந்து வருகிறார். இவருடைய மகன் சாந்தனு முக்கிய கதாநாயகியாக தமிழ் சினிமாக்களில் நடித்து வருகின்றார். திரு பாக்யராஜ் அவர்களும் தொடர்ந்து பல திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றார்.